வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. இதை நீங்க பார்த்திருப்பீங்க. இது நிறைய சமூக ஊடகங்கள்ல வந்து அப்படியே உலா வந்துகிட்டே இருக்கு. இங்கே எங்களோட ஆஃபீஸ் நம்பருக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நிறைய வந்ததுனால இது என்ன அப்படின்னு பார்த்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா annual planner programme of examinations 2024 revised draft அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இதை வந்து ஒரு அனலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு தோணுது. எப்பவுமே நெருப்பு இல்லாமல் புகையாது. இதுல இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா combined technical services examination degree and post graduate degree லெவல்லே வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டிப்ளமோ ஐடிஐ லெவலும் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி கம்பைன்ட் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி அது இன்டர்வியூ போஸ்டா. அடுத்து நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த group 2 examination, group 2 2A அப்படின்னு சொல்லுவாங்க. So interview and non interview post. அது வந்து வேகன்சி வந்து 1285 அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் எண்டில் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர்ல வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து எவ்வளோன்னு ஸ்பெசிஃபை பண்ணாம குரூப் 1B அப்படின்னு சொல்லக்கூடியது அசிஸ்டன்ட் கமிஷனர் HRNC, அதே மாதிரி குரூப் 1C அப்படிங்கிறது வந்து DEO மாவட்ட கல்வி அதிகாரி, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் எக்ஸாமினேஷன்ஸ், அதுக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இந்த இயர் எண்டில் வரதா சொல்லியிருக்கிறாங்க, டிசம்பர் 2024. ஸோ மேபி இது வந்து ஆஃபீஸில் TNPSC ஆஃபீஸில் டிராஃப்ட் பண்ணதோட ஒரு ரஃப் காப்பி, ஏன்னா டிராஃப்டிங் ஸ்டேஜில் இப்போ இருக்கிறதுனால அதனுடைய ஒரு காப்பியாக வந்து இருந்து இருக்கலாம். இது எனக்கு யார் பர்பஸாக போட்டாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. அப்படி பர்பஸாக போட்டாங்க அப்படின்னா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சவங்க தான் இது பர்பஸாக பண்ணியிருந்திருக்கணும். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா combined civil services main examination group 2A, group 2A, group 2. இப்போ குரூப் 2Aக்கு வந்து மெயின்ஸ் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பட் அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த மெயின் இருக்கிறதா போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாசத்துல வந்து குரூப் 2 குரூப் 2A preliminary examinations வரும்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் இல்லை அப்படின்னா அதை இமீடியட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால இது வந்து மெயின் எக்ஸாமினேஷன் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுல இருக்கிறதா சொன்னாலும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது குரூப் 2A ஒரு நாள் நடக்குது, குரூப் 2க்குரிய மெயின்ஸ் ஒரு நாள் நடக்குது. இது எதனால இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ போஸ்ட்லாம் முடிஞ்ச பின்னாடி தான், அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 ஃபேஸஸ் நடந்த பின்னாடி தான் குரூப் 2Aக்குரிய மார்க்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ தேவையில்லாம குரூப் 2A select ஆனவங்க வந்து நிறைய வெயிட் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை தனியாக பிரிச்சிருக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் டேஸ் 2 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யூஸ்வலாக வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாளில் தான் மெயின் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிடும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருந்தால் மார்னிங் வைக்க போறாங்க, ஆஃப்டர்நூன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கோரிங் பேப்பர் வைக்கிறாங்க. இது எதற்கு 2 டேஸ் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க தெரியல. ஒருவேளை இதை ஒரு நாள் அது ஒரு நாள் வைக்கிறாங்களா, இல்லை இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாவது பேப்பர்ஸை சேர்க்குறாங்களா அப்படின்றது இப்போ டவுட்டாக இருக்கு. இல்லை இந்த மெயின்ஸ் அப்படின்னு பிரிக்கிறதுனால, ரெண்டு மெயின்ஸ் பிரிக்கிறதுனால ரெண்டுக்கும் சிலபஸை மாத்துறாங்களா, இல்லை வந்து ஒன்று வந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸ்ல போகுதா அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு டவுட்டா இருக்கு. அப்ஜெக்டிவ் டைப்ஸ்ல கூட வைக்கலாம். குரூப்-2A வந்து ஏற்கனவே இப்போ குரூப் 2 குரூப் 2Aல நீங்க என்ன மெயின்ஸ் எழுதுனீங்களோ அதே தான் ஏற்கனவே இதே சிலபஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸ்ல ஏற்கனவே நடந்து 2015 வாக்குல நடந்தது. ஸோ இப்போதைக்கு இதை பார்க்கும்போது அப்படியே கம்ப்ளீட்டா வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு புறந்தள்ளவும் முடியல. ஸோ இதை உண்மையான கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸில் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க சில இடத்துல போட்டிருந்தாங்க. அதுல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபேக் அப்படின்றதா சொல்லியிருந்தாங்க. அதில் சில பேர் சார் நான் உங்ககிட்ட கேட்கலான்றதும் நீங்களே எங்கள்கிட்ட கேட்குறீங்களே அப்படின்னு. ஸோ TNPSC யில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறது வந்து லீக் ஆனதா அப்படி கூட இருக்கலாம். இப்போ GROUP-1 மெயின் எக்ஸாமினேஷன்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி 2025 வைக்கிறாங்க. யூஸ்வலாக முதல்ல பாத்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் வந்தா ஒரு 3 மந்த்ஸ்ல ஒரு சொல்லும் போதே சொல்லுவாங்க அட்லீஸ்ட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே தள்ளி வச்சிடறாங்க. அவங்க டேட்டா எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தள்ளி வச்சிடறாங்க. இப்போ பாருங்க, இந்த குரூப்-4க்கு ரிசல்ட் வந்து நீங்க எப்போ வரும் எப்போ வரும்னு எழுதிட்டு கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டு போய் வந்து எங்க ஜனவரி 2025 வச்சிடறாங்களோ அது மாதிரி இந்த குரூப் 2 எக்ஸாமினேஷன்ஸ் செப்டம்பர்ல நடக்கிறதா சொல்றாங்க. அப்ப செப்டம்பர்ல இருந்து பாத்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன் யூஸ்வலா 3 மந்த்ஸ்க்கு வந்து 9 மாசம் கழிச்சு ஜூன்ல வைக்க போறாங்க. அப்போ 9 மாசம் கழிச்சு ஜூன்ல வைக்கிறதுனால ஏதாவது சிலபஸஸ்ல சேஞ்சஸ் பண்றாங்களா, இல்ல ஏதாவது பேட்டர்ன்ல சேஞ்சஸ் பண்றாங்களா, அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது உண்மையாக இருந்தா. ஏன்னா எதுக்கு தேவையில்லாம 9 மாசம் கழிச்சு. ஸோ இதை பார்த்தோன்னா அப்படியே ஃபேக் அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில சொல்லுவாங்கல்ல, சரிங்களா, நீங்க பொய் சொன்னா கூட அதுல அந்த ஒரு சில உண்மைகளும் கலந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நான் கம்ப்ளீட்டா ஃபேக் அப்படின்னு சொல்லி என்னால் ஒதுக்க முடியலை. பார்க்கலாம், இன்னும் ஒரு சில நாட்கள்ல அப்டேட் வரலாம், நாளைக்கே கூட அப்டேட் வரலாம், எப்போ வேணாலும் அப்டேட் வரலாம். எலெக்ஷன் முடியறதுக்காக கூட வெயிட் பண்ணி இருந்திருக்கலாம். ஸோ ஆஸ்பிரன்ஸ் இதை பத்தி ரொம்ப நீங்க குழப்பிக்க தேவையில்லை. ஜஸ்ட் சில பேர் கேட்டீங்க என்ன சார் அப்படிங்கிறது, எதற்காக அப்படிங்கிறதுக்காக, அதற்காக தான் அந்த காணொலி. நன்றி. அடுத்த காணொலி இன்னைக்கே உங்களுக்கு வரும். உங்களுடைய கேள்விகள், காமெண்ட்ஸ், ஏற்கனவே இந்த கேள்விகள் அனுப்பிச்சிருக்கீங்க, அதற்குரிய ரிப்ளை வரும். நன்றி.